கூடலூர் நகராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் இரண்டாம் கட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது கோவை பெரியநாயக்கன்பாளையம் அருகே உள்ள கூடலூர் நகராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் இரண்டாம் கட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது கேஸ் கம்பெனி பிரிவில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற முகாமிற்கு நகராட்சி தலைவர் அறிவரசு தலைமை வகித்தார் சிறப்பு விருந்தினராக திருப்பூர் மண்டல நகராட்சிகள் நிர்வாகத்துறை இணை இயக்குநர் மருத்துவர் இளங்கோவன் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தார் துணைத் தலைவர் ரதி ராஜேந்திரன் ஆணையாளர் மனோகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் கூடலூர் நகராட்சியின் பத்தொன்பது முதல் இருபத்தி ஏழு வார்டுகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கென நடத்தப்பட்ட இதில் இருபதுக்கும் மேற்பட்ட அரசு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர் இதனை கோவை வடக்கு வட்டாட்சியர் மணிவேல் பெரியநாயகன் பாளையம் வருவாய் ஆய்வாளர் சித்ரா ஆகியோர் பார்வையிட்டனர் முகாமில் மாவட்ட மாற்றுத் திறனாளிகள் நல அலுவலர் ஜெகதீசன் மின்வாரிய உதவி பொறியாளர் சிவக்குமார் பொருள் வழங்கல் துறை வட்டாட்சியர் சாந்தாமணி குடிசை மாற்று வாரிய அதிகாரி கருப்புசாமி நகரமன்ற உறுப்பினர்கள் முருகானந்தம் கீர்த்தனா சரண்யா ஜனார்த்தனன் ரேகா கவிதா ராணி ராகுல் பொன் மாடசாமி பாலசுப்ரமணியன் துரை செந்தில் பேங்க் முருகேசன் தவமணி மணிமேகலை சாந்தாமணி உள்ளிட்ட நகர்மன்ற உறுப்பினர்கள் நகராட்சி பொறியாளர் சோமசுந்தரம் மேலாளர் குமார் சுகாதார ஆய்வாளர் திருப்பதி மேற்பார்வையாளர் தர்மராஜ் பொறுத்துனர் வேலாயுதம் உள்பட பலர் கலந்து கொண்டனர்